ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் உள்ள கலைஞர் பூங்காவுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். வாங்க உள்ளே போகலாம். இப்போ தான் பார்க் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா இங்கே குட்டி குட்டி மீன்லாம் நிறையா இருந்துச்சு. இந்த ஆரஞ்சு கலர் மீன்லாம் நிறையா இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் வந்து அதான் கலைஞர் எழுதின பேனா போல இருக்குது, அதையும் பார்த்தாச்சு. அப்புறம் வாங்க யானை இருக்குது, யானை பார்க்க போகலாம். யானை பக்கத்தில் வந்தாச்சு. நான் கும்கி யானை நினச்சி ஏறலான்னு பார்த்தேன். பார்த்தா அது வந்து பிளாஸ்டிக்கு பிளாஸ்டிக்னு தட்டி பார்த்த பிறகு தான் தெரிஞ்சிச்சு. அடுத்து அங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காரு, வாங்க பார்க்க போகலாம். நான் அவரை சித்தர்னு நினச்சேன், பார்த்தா அவர் திருவள்ளுவர். ஓலையெல்லாம் இருந்துச்சு. அடுத்து ஒவ்வொரு காய்கறி கல்லாக இருந்துச்சு. இந்த காய்கறி கல் பேர் தெரியல எனக்கு. உட்காந்தாச்சு. வெயில் வேற. அடுத்த காய்கறிக்கு போகலாம். அடுத்து வந்து பூசணிக்காய், அதுலேயும் போய் உட்காந்துட்டு போகலாம். இதுலையும் வந்து உட்காந்தாச்சு. அடுத்து வந்து கத்தரிக்காய், கத்திரிக்காயும் பார்த்து போய் உட்காந்துட்டு போவோம். இங்கே தான் ரொம்ப வெயிலே அடிச்சிச்சு. கத்திரிக்காய் முடிஞ்சுன்னு அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்க போனோம். பார்த்தா மர வீடு இருந்துச்சு. அடுத்து மர வீட்டுக்கு போனோம். மர வீட்டுக்குள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலான்னு போனோம். மர வீட்டுக்குள்ளே நல்லா நிழலா இருந்துச்சு. போய் கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துருந்தேன், நல்லா இருந்துச்சு.
வாங்க அடுத்து பார்க்க போகலாம். அடுத்து வேறு என்ன இருக்குன்னு பார்க்க போகலாம். பொறுமையாக நடந்து போய்கிட்டு இருக்கோம். நான் வெயில், சரியான வெயில். அடுத்து புல்லில் உட்காரலான்னு போனோம். பார்த்தா மழை பெஞ்சு புல்லெல்லாம் ஒரே ஈரமாக இருந்துச்சு. அதனால் புல்லில் உட்கார முடியலை. அதனால் வேறு இடத்துக்கு போகலான்னு வேறு கல்லுக்கு போனோம். பூவெல்லாம் அழகழகாக இருந்துச்சு. அப்படியே நடந்து போனோம். அப்படியே நடந்து போய் காளானுக்குள்ளே நுழைஞ்சோம். என் ஒசரத்துக்கே அந்த காளான்ங்கிறது இடிச்சிச்சு. அடுத்து உள்ளே போய் அப்படியே அந்த ஓட்டை வழியாக லைட்டாக எட்டி பார்த்தேன். நல்லா இருந்துச்சு. செத்த நேரம் அப்படியே ஓய்வு எடுக்கலான்னு உட்காந்தேன். உள்ளே போன ஆளை வெளில காணோமேன்னு எங்கள் மாமா தேடி வரும்போது நான் உள்ளே உட்காந்துருந்தேன். அப்புறம் எந்திரிச்சு வாங்க போகலாம். இது வெறும் சின்ன பிள்ளைங்க விளையாடுறது. அங்கிட்டு ஃபுல்லாக எக்ஸசைஸ் பண்ணுறது எல்லாமே. ஆனால் நான் ஒன்றுத்துலேயும் விளையாட முடியாது, இது அதுன்னு மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நிறையா உடம்பு குறைக்கிறதுக்கு நிறையா எக்ஸசைஸ் மிஷின்லாம் நிறையா இருந்துச்சு. வந்து கொஞ்ச நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் போய் பப்ஸு பாப்கார்ன் எல்லாம் சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. மறுபடியும் நடக்க ஆரம்பித்தாச்சு. மறுபடியும் நடந்து அங்கிட்ட என்னென்ன இருக்குன்னு பார்க்கலான்னு போனோம். இது பெரிய ஏதோ ரூம் மாதிரி இருந்துச்சு. ரூம் அங்கே எல்லாரும் உட்காந்து தியானம் பண்ணுற இடம் போல் இருக்குது. அதனால் நாங்களும் அமைதியாகவே இருந்துட்டோம். யாருமே இல்லை. நாங்களும் அப்படியே வெளில வந்து இந்த செடி கொடி மரத்தெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே பொறுமையாக நடந்து வந்தேன். எனக்கு பிடிச்ச ஸ்ட்ராபெரி அங்கனக்குள்ளே இருந்துச்சு. ஸ்ட்ராபெரி கல். அதை அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு இந்த பக்கம் நடந்து போனோம். அப்படியே நடந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு அடுத்து என்னென்ன இருக்குன்னு சுற்றி சுற்றி பார்த்தோம். சுற்றி சுற்றி பார்த்துட்டு அடுத்து உள்ளரக்கு ஏதோ ஒரு போகிற மாதிரி இருந்துச்சு. சரி அதுக்குள்ளே போகலான்ட்டு போனோம். அப்படியே பொறுமையாக நடந்து போனோம். அடுத்து பார்த்தா அங்கே யானை சிங்கமெல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. அது பக்கத்தில் போகலான்னு போகும்போது தொடக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் தொடாமல் அப்படியே பார்த்துட்டு அப்படியே போயிட்டோம் அங்கிட்டு. அடுத்து அப்படியே சின்ன பசங்கள்லாம் அப்படியே ஸ்கேட்டிங் எல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அப்படியே போய் உட்காந்து அங்கனக்குள்ளே உட்காந்து பார்க்கலான்ட்டு போயிட்டோம். பாருங்கள் நீங்களே, வெறும் சின்ன சின்ன பசங்க தான் சொல்லி கொடுக்குறாங்க எல்லாமே.
அதை பார்த்துக்கிட்டே இருந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. குட்டி குட்டி பசங்கள்லாம் அழகழகாக ஸ்கேட்டிங் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். பார்த்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் வரிசை கட்டி அப்புறம் போய்கிட்டு இருந்தாங்க. பசங்கள்லாம் செம செமையாக ஸ்கேட்டிங் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சின்ன பையன் நல்லா விளையாண்டுக்கிட்டு இருந்தான். திடீர்னு கீழே விழுந்துட்டான். அந்த பையன் நல்லா எழுந்து விளையாண்டுட்டான். அடுத்து நாங்கள் அப்படியே உள்ளே போனோம். மறுபடியும் இந்த சைடும் இருந்துச்சு. அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே அது வந்து ஸ்டேடியம் மாதிரி இருந்துச்சு. அப்படியே அங்கனக்குள்ளேயே கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்தோம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே அங்கிட்டு போனோம். அங்கிட்டு போகும்போது அங்கிட்டும் நல்லா இருந்துச்சு எல்லாமே. அப்படியே மெதுவாக நடந்து வந்து தவக்கலை இருந்துச்சு. சரி தவக்கலை கிட்ட போகலான்ட்டு போய் அங்கே போய் நின்னோம். தவக்கலை கல், அதுக்கு நல்லா வயிறு பெருசாக இருந்துச்சு. அப்படியே மான் பார்க்க போனோம். மானும் கல், அது மேலே கொஞ்ச நேரம் ஏறி உட்காந்துருந்தேன். நல்லா இருந்துச்சு. அடுத்து அப்படியே வந்தோம். அப்படியே எல்லாத்தையும் நல்லா சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தோம். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே ஊஞ்சல் விளையாட போகலான்ட்டு ஊஞ்சல் விளையாட போகிறோம். எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு.
ஊஞ்சல்ல நல்லா இருந்துச்சு.
வாங்க ஊஞ்சல் விளையாட போகலாம். ஊஞ்சல் விளையாட போகிறோம். அது சும்மா ஆசைக்காக உட்கார தான் போவேன், விளையாடலாம் மாட்டேன். என்ன விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் சும்மா உட்காந்துருந்தேன். நல்லா இருந்துச்சு ஊஞ்சல் விளையாட. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஊஞ்சல் விளையாண்ட மாதிரி இருந்துச்சு. அப்படியே மேலே போகலான்ட்டு ஏதோ மரம் மாதிரி இருந்துச்சு, நல்லா இருக்குன்ட்டு ஏறி போனேன். நல்லா இருந்துச்சு ஏறுறதுக்கு. ஏற முடியல, பார்த்தா அது வந்து சறுக்கு மரம்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் அப்படியே இறங்கி வந்துட்டேன். மறுபடியும் உண்மையாக அப்படியே இறங்கி வந்தாச்சு. வந்துட்டு வாங்க அந்த பக்கம் போகலான்ட்டு அந்த பக்கம் போனோம். அந்த பக்கமும் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலான்ட்டு போனோம். அப்படியே ஒரு வழியாக இருட்டிருச்சு. ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். வெண்ணிலா ஐஸ்கிரீம் நல்லா இருந்துச்சு. அப்படியே வீட்டுக்கு கிளம்பலான்னு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். யாராவது கலைஞர் பூங்கா போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய், டாட்டா.